லைஃப்பில் நிறைய பேர் வந்து Success ஆகிடுறாங்க. ஆனால் என்னால் மட்டும் ஏன் சக்ஸஸே வந்து ஆக முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்மள நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணிகிட்டே இருப்போம். நம்ம பண்ணுற சின்ன சின்ன தப்புகள் தான் வந்து நம்மளை வந்து Success அப்படிங்கிறத வந்து பார்க்க விடாமல் பண்ணுறது. நம்ம வந்து ஒரு சில நேரங்களில் ஒரு இதில் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்போம், அதில் எஃபோர்ட் போடுவோம். கொஞ்ச நாள் வந்து அதில் வந்து நம்மளோட டேஸ் ஃபுல்லாகவே வந்து ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்காக வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்துட்டு இந்த இவங்க இதில் Success ஆகிட்டாங்க, ஸோ நம்ம அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் போய் கொஞ்ச நாள் வந்து அதுக்காக வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது. அதுக்காக நிறைய நாட்கள், நிறைய எஃபோர்ட், நிறைய ஹார்ட் ஒர்க்லாம் போட்டதுக்கப்புறம் அது ஒர்க் அவுட் ஆகலை, இல்லை இன்னொன்று இருக்குது அதில் போய் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட எய்ம், நம்மளோட கோல் என்ன அப்படிங்கிறத வந்து தெரியாமலே வந்துட்டு கொஞ்ச நாள் இதில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அப்புறம் கொஞ்ச நாள் வந்து இன்னொரு இதில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அதுக்காக வந்து நாட்களை ஃபுல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருப்போம். இதுக்கு பதிலாக நம்மளோட எய்ம் என்ன, கோல் என்ன அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுட்டு அதில் மட்டுமே நம்மளோட டைம், நம்மளோட எஃபோர்ட், ஹார்ட் ஒர்க் எல்லாத்தையுமே போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளும் Success ஆகலாம்.